கொள்கிறேன். அடுத்த ஆண்டு சிறப்பாக இந்த கட்டடத்தை நமது தலைவர் தலைமையிலும் செயலாளர் அவர்கள் முன்னிலையிலும் திறந்து வைத்து சிறப்பு
நம் தாய்மொழி செந்தமிழ் மொழியை வணங்கி அன்பில் மலர்ந்து.
என்ற நாளைக்கு இல்லை நாளைக்கு பதினொன்றாம் தேதி இடத்துக்கு கிரையும் வந்துடும். அந்த கிரைய தொகையை தலைவர்களை சந்திச்சுட்டேன்.
தமிழ்நாடு ஹோட்டல் சங்கத்தினுடைய தலைவர் வெங்கடசுப்பு பேசுகிறேன். இன்றைக்கு இந்த திருப்பூர் மண்டல மாநாடும் மாவட்ட நகர கூட்டங்கள் நடைபெற்றன. இங்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், நூற்றி ஐம்பது இருக்கைகளுக்கு குறைவாக உள்ள உணவகங்களுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டிலிருந்து என்ஓசியை வாங்க வேண்டும், எஸ்டிபி பிளான்ட் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையிலிருந்து விதிவிலக்கு வழங்கும்படி இந்த கூட்டம் அரசை கேட்டுக்கொள்கிறது. இரண்டாவதாக ஃபயர் லைசன்ஸ், தீயணைப்புத்துறையிடம் என்ஓசி பெற வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அதுவும் நூற்றி ஐம்பது இருக்கைகளுக்கு குறைவாக உள்ள உணவகங்களுக்கு விதிவிலக்கு வழங்க வேண்டும் அந்த ஆணையிலிருந்து இந்த சட்டம் கேட்டுக்கொள்கிறது. அடுத்து இருபத்தி நாலு மணி நேரமும் அனைத்து தொழில்களும் உணவகங்களும் இயங்கலாம் என்ற சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் கூட அதை செயல் காவல்துறை சட்ட ஒழுங்கு காரணம் காட்டி செயல்படுத்தாமல் இருந்தது. அது நம்முடைய ஹைகோர்ட்டினாலே நிச்சயமாக அதை செயல்பட அனுமதிக்க வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருந்தாங்க. அதை சரியாக நிறைவேற்றவில்லை என்று மீண்டும் ஒரு முறை கோர்ட்டுக்கு தொடர்பு கொண்ட போது அவர்கள் டிஜிபிக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லா காவல் நிலையங்களுக்கும் ஒரு அறிவுறுத்தல் கடிதம் எழுதி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து திறந்து வைக்க அனுமதிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதை அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அடுத்து கட்டிடங்கள், பல வருஷங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட கட்டிடங்களிலே சில அனுமதிக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது என்று அந்த கட்டிடங்கள் மேலே நோட்டீஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கட்டடங்களை க்ளோஸ் பண்ண சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த முன்னால் கட்டப்பட்ட கட்டிடங்களை அனைத்துக்கும் மீண்டும் ஒரு முறை ரெகுலரேஷன் ஸ்கீம் கொண்டு வந்து அதில் ஒரு கட்டணத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு விதிவிலக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது.
அண்மையிலே ஜிஎஸ்டி கவுன்சிலும் அரசும் சேர்ந்து அறிவித்த பல விஷயங்களை இந்த கூட்டம் வரவேற்கிறது. குறிப்பாக பேக்கரிகளுக்கு முன்னால் இருந்த வேரியஸ் ஜிஎஸ்டியில் இருந்து ஒரே அடியாக ஐந்து சதவீதம் மற்றும் ஜீரோவாக குறைத்திருக்கிறார்கள். அதை பாராட்டி வரவேற்கிறோம். சாதாரண தங்கும் விடுதிகள் ஏழாயிரத்தி எண்ணூறுக்கு கீழே இருக்கிற தங்கும் விடுதிகளுக்கு அந்த ஜிஎஸ்டியை பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்திருக்கிறார்கள். அதையும் இந்த கூட்டம் வரவேற்கிறது. அதே நேரத்தில் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றன. குறிப்பாக உணவகங்களிலே வழங்கக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு ஐடிசி இன்புட் வேட் கிரெடிட் கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அது ஸ்வீட்டுகள் கொடுத்துருக்காங்க, காரத்து கொடுத்துருக்காங்க, பேக்கரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அன்றாடம் நாம் உண்ணுகிற இட்லி தோசைகளுக்கு கொடுக்கப்படவில்லை. அதற்கு ஐடிசி கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் இந்த அரசை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்தி தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். உணவகங்களுக்கு வந்து சாப்பிடுகிறவர்கள், இரவு நேரத்தில் வருகிறவர்கள், எல்லா நிலைமையில இருக்கவங்க வருவாங்க. இன்னைக்கு நிறைய ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வர்றவங்க வர்றாங்க, வேற போதைப் பொருளுக்கு அடிமையாகி விட்டு வர்றாங்க, வீட்டில் சண்டை போட்டு வர்றாங்க. இவங்க எல்லாம் வரும்போது தவறுதலாக பிஹேவ் பண்ணி பணம் கொடுக்க மாட்டோம் என்று தகராறு செய்து உதைக்கிறாங்க தொழிலாளர்களை, ஓனர்களை. அது வெட்டுகிற அளவுக்கு மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. இவர்களை பாதுகாக்கின்ற விதமாக ஏற்கனவே மருத்துவர்களுக்கு வழங்கப்பட்டது போல ஒரு ஸ்பெஷல் சட்டத்தை இயற்றி ஒரு தனி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று இந்த தமிழக அரசை இந்த கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். குளிர்பானங்களை பொறுத்தளவிலே இப்போது உங்களுக்கெல்லாம் தெரியும், யுஎஸ் தலைவர் ட்ரம்பின் கீழே நமக்கு ஐம்பது சதவீதம் வரியை விதித்திருக்கிறார்கள். இன்னும் கூட அதை இருநூறு சதவீதமாக உயர்த்தப் போவதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மிடமிருந்து அவர்கள் இறக்குமதி செய்வதெல்லாம் பின்னல் ஆடைகள், தோல் பொருள்கள் தான் குறிப்பாக பண்றாங்க. அது நம்ம விவசாயிகள் மிக கஷ்டமாக வேர்வை சிந்தி உழைத்ததன் மூலமாகவும் நம்ம நெட்டிங்கில் அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அந்த பின்னலாடை நிறுவனங்கள் வேலை செய்கிறவர்கள் மிகவும் சிரமப்பட்டு தயார் செய்கின்ற பின்னலாடையின் மூலமாகவும் நமக்கு வருகின்ற வருமானம். அடுத்து தோல் பொருட்கள், நம்ம நாட்டை பொல்யூட் பண்ணி நம்ம தோல் பொருளை தயார் செய்து அனுப்புகிறோம், அதுக்கும் அந்த டேக்ஸை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் நாட்டிலிருந்து நமது நாட்டில் வந்து தயாரிக்கப்படுகின்ற பல்வேறு குளிர்பானங்கள் நமது நாட்டில் உள்ள தண்ணியை எடுத்து நம்ம நாட்டிலேயே தயார் பண்ணி நம்ம நாட்டிலே இந்த பாட்டில்ஸ் வேஸ்ட்டையும் பிளாஸ்டிக் குப்பைகளையும் போட்டு விட்டு செல்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஒரு லாபத்தை எடுத்து செல்கிறார்கள். ஒரு கெமிக்கல்ஸ் அங்கிருந்து நம்ம கொடுத்துட்டு குளிர்பானம் தயாரிக்க கான்சன்ட்ரேட்டை மட்டும் கொடுத்துட்டு அதுக்கும் ஒரு லாபத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அதனாலே இனிமேல் இந்த தண்ணீர், இந்த குளிர்பானங்களை இந்தியாவில் தயாரிக்கிறவர்களுக்கு மட்டும் நாம் முக்கியத்துவம் கொடுப்போம் என்றும் அடுத்து எங்கள் கூட்டத்தில் டிசைட் பண்ணி அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு இருந்து அது அமலுக்கு வரும் என்று வெகு விரைவில் அறிவிப்போம் என்ற ஒரு தீர்மானத்தையும் இங்கு நிறைவேற்றி இருக்கிறோம். ஏகமனதாக இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன என்ற நல்ல தகவலை உங்களுக்கு கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.